இந்த பரமண்டல ஜெபம் தலைப்பு எப்படி வைக்கலாம்னா, பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நோக்கிய ஜெபம் அல்லது பரமண்டலம் நோக்கிய ஜெபம். முதலாவது இந்த எட்டு விதமான தலைப்புகளில் நம்ம இந்த பரமண்டல ஜெபத்தை தியானிக்க போறோம். முதலாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். யார் யாரை நோக்கி பார்த்தது? மனிதர்கள் தேவனை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். பரமண்டலங்களில் இருக்கிற நம்முடைய பரமபிதாவை நோக்கியே ஆரம்பிக்கணும். ஆரம்பம் எல்லாமே தேவனை நோக்கி தான். நானல்ல கிறிஸ்துவே, நானல்ல தேவனே. அப்ப எல்லாத்துக்கும் மூல காரணம் சிறு சிருஷ்டிகர் அவர்தான். அப்ப பரமண்டலத்தில் யார் இருக்காருன்னா, பரமண்டலத்தில் பிதா இருக்கிறார். அவரை நோக்கி தான் முதலாவது ஜெபிக்கணும். ஜெபிக்கிறவர் என் பிதா பரமபிதா அப்படின்னு தெரிந்து கொள்ளணும். என் பிதா தான் சர்வ வல்லமை உள்ள தேவன்கிற அறிவு வேணும். அப்ப பரமண்டலத்தில் இருக்கிற பரமபிதாவே அப்படின்னு சொல்லும்போது ஒரு வெளிப்பாடு வேணும். அந்த தேவன் தான் உலகத்தை படைத்த தேவன் தான், ஆனாலும் அவர் என்னுடைய பிதா. இதான் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெளிப்பாடு என்னன்னா, தேவன் என்னுடைய பிதா. ஏசாயா அறுபத்தி மூன்று பதினாறுல தேவரீர் எங்கள் பிதாவாக இருக்கிறீர். எவ்வளவு பாருங்க, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தை. எல்லாம் ஆண்டவரே, தேவனே, கர்த்தாவே அப்படிலாம் சொல்றதை பார்க்கலாம். ஆனா ஏசாயா தேவரீர் எங்கள் பிதாவாக இருக்கிறீர் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அதே இது ஏசாயா அறுபத்தி நாலு எட்டுல, இப்போதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரிகை அப்படிங்கிறார். அப்ப பாருங்க, நம்மளை உருவாக்கினவர் பிதா. சரீர பிரகாரமாக நமக்கு ஒரு தனி தனிப்பட்ட தகப்பன் இருக்கலாம். ஆனா பாருங்க, உன்னதத்தின் பிரகாரம், பரத்தின் பிரகாரம் பரமபிதா தான் நம்மளுடைய தகப்பன். அப்பாவிடம் விண்ணப்பத்தை வைக்கணும். அப்பாவிடம் பிள்ளை அப்பாவிடம் விண்ணப்பம் வைக்கும் போது பாருங்க, நல்ல தகப்பன், பொல்லாத ஒரு தகப்பனே சரிங்களா. ஒரு பிள்ளை போய் தந்தையிடம் போய் மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானா? பொல்லாதவர்களாகி நீங்கள் இப்படியே செய்யும் போது பரமபிதா எவ்வளவு நன்மையான ஈவுகளை நமக்கு கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்போ உலகத்துக்குரிய தகப்பன் நமக்கு நன்மையான காரியங்களை கொடுக்க அவர் துணிந்திருக்கும் பொழுது பரமபிதா பாருங்க வல்லமை உள்ளவர், அவர் கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார்.